ப்ரோ, இந்த காலத்துல படிப்பு அவசியமா அவசியம் இல்லையா?
அவசியம்தான் ப்ரோ. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ வந்து முன்னாடி படிப்பை விட்டுட்டு வந்து எல்லாம் வந்து வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் வேலைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் படிப்புங்கிற என்ன அருமைன்னு புரியும். ஆனால் வந்து நம்ம கொஞ்சம் வருஷம் கழிச்சு நம்ம வந்து யோசிச்சு பார்க்க வேண்டியதாக இருக்கும், ஏன்டா அந்த படிப்பை விட்டோம், என்ன பண்ணணுன்ட்டு யோசிச்சு பார்க்க வேண்டிய. ஆனால் திரும்பி நம்ம வந்து அதை படிக்கணும்னு நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம், ஆனால் முடியாது. நம்மளாட்டி படிக்கணும்னு தோணும், ஆனால் நமக்கு வந்து வேலை, குடும்ப கஷ்டம் இதெல்லாம் வந்து நம்மளை வந்து படிக்க விடாத சுச்சுவேஷனுக்கு தள்ளி விட்டுரும். அதனால இருக்கும்போதே நல்ல முறையாக படிச்சுக்க வேண்டியதுதான். இருக்கிற சான்ஸை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு படிப்பு எந்த அளவுக்கு நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சுக்க வேண்டியதுதான். படிக்க வேண்டிய வயசுல கண்டிப்பாக படிச்சுக்கிட்டா கொஞ்சம் லைஃப் நல்லா இருக்கும். கொஞ்சம் என்ன, நீ வந்து சம்பளத்துக்கு வேலைக்கு போவ, நீ வந்து படிச்சு முடிச்சுன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக யோசிக்க வேண்டியதாக இருக்கும். எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம், எப்படி நம்ம அடுத்த லெவலுக்கு போகலாங்கிறது வந்து நமக்கு தெரியும். இதே நீ வந்து படிக்காம நீ வந்து வேலைக்கு போனீன்னா நீ குடும்ப கஷ்டம், நம்ம அன்னன்னைக்கு போகிறது, அன்னன்ன செலவு மட்டும்தான் பார்க்க வேண்டியதாக இருக்கும். இதே நீ படிச்சு முடிச்சிட்டீன்னா உனக்கு வந்து ஜென்ரல் நாலேஜ் ஹெவியாக இருக்கும். அதனால வந்து நீ என்ன பிஸ்னஸ் வேணாலும் பண்ணலாம்.
சரிங்க.